அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் கந்தர் அனுபூதியிலிருந்து தெய்வீக தேன் துளிகள். கந்தர் அனுபூதியின் இரண்டாவது பாடல். உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. முருகப்பெருமானே, தேவர்களின் துயரை களையும் தலைவனே, நீ ஆனந்தனாகவும் கவலை ஏதுமில்லா பரவசத்துடனும் சுத்த சிவஞான யோகியாகவும் அனைவருக்கும் இதமானவனாகவும் அருள்சேர் விளையாட்டு நாயகனாகவும் தனித்துவமாய் இருக்கிறாய் அல்லவா? அப்படி என்றால் அடியேன் யான் மற்றும் எனது எனும் இரு வகை பற்றுகளையும் போக்கி மெய்ஞானம் அரும்பி அதனால் அடைந்த பேரின்பம் இன்னதென்று நீயே சொல்வாயாக. உனது அருளால் யான் பெற்ற இன்பத்தை கூற இயலாதவனாய் வாயிருந்தும் ஊமையாய் உள்ளேன். இந்த பாடலை திருமுருகன் முன் அனுதினமும் பாடிட பற்றுகளெல்லாம் ஒன்றொன்றாய் கழன்று விழும். முருகனின் கழலடிகளில் தஞ்சமடைய வேண்டும் எனும் பற்று மட்டும் விடாது பற்றி கொள்ளும். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளில் கிரக நிலை. இன்றைய நாளில் காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சுக்ரன் மற்றும் புதன். கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரகதியாய் நிலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர்.
இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். ராஜ கிரகங்கள் அனைத்தும் பெண் ராசியில் உள்ளன. பெண்கள் நிலை உயரப் பெறுவர். குடும்ப நிர்வாகத்தில் அக்கறையும் அதில் நல் மாற்றமும் சுகமும் சந்தோஷமும் பெருகும். கலைத்துறை, எழுத்துத்துறை, நாடகம், சினிமா கலைஞர்கள் ஏற்றம் பெறுவர். அரசு உணவு, ஆடை, அலங்காரத்துறையில் கவனம் செலுத்துவர். வெள்ளி, தங்கம், வைரம் விலையில் தடுமாற்றம் ஏற்படும். மதிப்பு உயர்ந்தே இருக்கும். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள். கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும், வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம், இறைச்சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தனியாக தரப்பட்டுள்ளது. மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. மேலும் இன்று சந்திர ஒளி பெறும் மற்றும் ஒளி பெறா ராசிகளும் சந்திராஷ்டம ராசியும் அட்டவணையாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று பிறர் தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் அன்றாட பணிகளை ஆற்றுவதில் சற்று தாமதம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகளுக்கு மதிப்பளித்து அவற்றின்படி செயலாற்ற வெற்றி உறுதி. சுப செலவுகளும் வீண் அலைச்சலும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் தரும் ஆதரவின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி பெருகும். ஆற்ற வேண்டிய எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கூட்டுத் தொழிலில் மாற்றம் செய்ய சிந்தை செல்லும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. பணியாளர்கள், வேலையாட்கள் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று புதிய பணிகள் பலவற்றை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பொறுமையும் அனைவரிடம் அனுசரணை போக்கும் அவசியம். நண்பர்கள் மற்றும் உயர்ந்தவர்கள் தரும் ஆதரவும் அறிவுரையும் பக்கபலமாயிருக்கும். கூட்டுத் தொழில் எதிர்பார்க்கும் லாபம் இல்லை. பணியாளர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். பாராட்டுக்களையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கடகராசி அன்பர்களே, அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை முழு மனதுடன் நிறைவேற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்களோடு அனுசரித்து போவது நலம். கணவன் மனைவி பார்ட்னரோடு வாக்குவாதம் தவிர்க்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, இன்று மனச்சோர்வும் உடல் அசதியும் தோன்றிய போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய அன்றாட பணிகளை பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்களும் உயர்ந்தவர்களும் ஆதரவு கரம் நீட்டுவர். செலவுகளும் வீண் அலைச்சலும் உருவாகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பாராட்டுகளும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் உடன் பிறந்தோர்கள் தரும் பேர் ஆதரவின் மூலம் இன்று எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். கூட்டுத்தொழில் பார்ட்னர் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுக்கள் உண்டு. ஆதாயமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, பத்தில் உள்ள புதன் மூலம் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பிறருடைய உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். தடைகள் இருந்த போதிலும் தகர்த்தெறியும் ஆற்றல் பெருகும். வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்கள் இன்று அதற்கான பணிகளை ஆரம்பிக்கலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் ஒன்று. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் காட்டும் முழு ஆதரவு செயலுக்கு ஊக்கத்தை அளிக்கும். இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி நிம்மதி காணலாம். தெய்வ நம்பிக்கையும் இறை சிந்தனையும் வலுக்கும். வழக்கு வியாஜியங்களில் வெற்றியும் தோல்வியும் இன்றி நடுநிலை போக்கு உருவாகும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் ஒன்று. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, சந்தர்ப்பங்களும் சூழலும் எதிர்மறையாய் இருந்த போதிலும் விடாமுயற்சியின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய அன்றாட பணிகளை ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். பிறர் உதவி எதிர்பார்க்க வேண்டாம். அதே நேரத்தில் அனைவரிடமும் அனுசரணையுடன் பழகுவது பேரின்பத்தை அள்ளித்தரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ அங்கையர்கண்ணி மதுரை மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று பிறர் காட்டும் ஆதரவும் சொல்லும் யோசனையும் மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் வேகத்தையும் அதிகரிக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். எதிர்பார்க்கும் எந்த உதவியையும் யாரிடமிருந்தும் பெற முடியும். பகைவரும் எதிர்மறை சிந்தனையாளர்களும் கூட நட்புறவாடுவர். கூட்டுத் தொழில் பார்ட்னர் மூலம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றிட கடின முயற்சி அவசியம் தேவை. பொறுமையும் செயலில் நிதானமும் கடைபிடிக்கவும். பிறர் உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். யாருடனும் வாக்குவாதம் தவிர்ப்பது நல்லது. இனிய சொல்லும் நற்செயலும் நல்ல யோகத்தை அள்ளித்தரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியும் செயலில் உற்சாகம் தரும் இனிய நாளாக இன்றைய தினம் அமையும். ஊக்கமும் அறிவாற்றலும் அதிகரிக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சந்திப்பு உண்டு. குழந்தைகள் மூலம் சந்தோஷம் கிட்டும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தொடரில் ஏழாவது பதிவை பார்ப்போம். ஜாதக அலங்காரத்தில் ஐநூற்று பதினோராவது பாடலில் சொல்லப்பட்ட விஷயங்களை இன்று சிந்தித்து மகிழ்வோம். தேவர் தொழும் சந்திரர் உடனே உச்ச நற்கோல் சேர்ந்திடினும் தாவும் குடும்பன் உச்சமனை தக்கோர் நிற்க தரும் செல்வம்.
எளிமையான விதி, யாரும் எளிதில் பார்த்து ஜாதகர் வசதி படைத்த தனவானா இல்லையா என உடனே பார்த்தறிய அற்புதமான விதி. இரண்டு அமைப்புகள் இதில் சொல்லப்படுகின்றன. முதலாவது, சந்திரன் ஏதேனும் ஒரு உச்சம் பெற்ற சுப கிரகத்தோடு சேர வேண்டும். இது கடகராசி, கன்னிராசி மற்றும் மீனராசிகளுக்கு மட்டுமே பொருந்தும் தனி விதியாக அமைந்துள்ளது. கடகத்தில் சந்திரனும் குருவும் சேர இந்த தன யோகம் முழுமையாக பரிணமிக்கும். மேலும் கன்னிராசியில் சந்திரனும் புதனும் சேர்ந்தாலும், மீனத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தாலும் இந்த தன யோகம் முழுமையாக சித்தித்து நற்பலன்களை அள்ளித்தரும். இரண்டாவது அமைப்பு, தனாதிபதி, அதாவது இரண்டாம் வீட்டின் அதிபதி எந்த வீட்டில் உச்சம் அடைவாரோ அந்த வீட்டில் சுப கிரகங்கள் அமர்ந்தால் தனயோகம் உண்டு, தனவான் ஆவான், செல்வம் மிக பெருகும். எல்லா லக்னத்தவருக்கும் இந்த விதி பொருந்தும். தக்கோர் என்று சொல்வதால் இயற்கை சுபர்களான குரு, சுக்ரன், வளர்பிறை சந்திரன், பாபர் சம்பந்தப்படாமல் சுபத்தன்மை கொண்ட புதன் ஆகியோரை குறிக்கும். இந்த செல்வந்தனாக யோகம் பெற்ற நிலையும் பெறாத நிலையும் உதாரண கட்டங்களாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.